ஒருவருடைய சுய ஜாதகத்தில் எந்த கிரகம் எந்த நிலையில் இருந்தாலும் அல்லது தோஷமாக இருந்தாலும் பாவியாக இருந்தாலும் பாதகமாக இருந்தாலும் எந்த சூழ்நிலை இருந்தாலும் எந்த திசை எந்த புத்தி நடந்தாலும் கவலையே படாமல் நீங்கள் அதையெல்லாம் மனசுலேயே வைக்காமல் உங்கள் வாழ்க்கையை சிறப்பாக வாழ்வதற்கு ஜாதக ஜோதிட சாஸ்திரத்திலேயே ஒரு அற்புதமான ஒரு பரிகாரம் இருக்குங்க. அந்த பரிகாரத்தை பற்றி தான் உங்களுக்கு சொல்கிறேன். இது ஒரு சிம்பிளான பரிகாரம் தான், ஆனால் ரொம்ப ரகசியமான பரிகாரம். இது ஒரு மிகப்பெரிய ஒரு சூட்சமம். இறைத்தன்மையில் இறைவனை நோக்கி இறைவனுக்காக இறைவனை உணர்வதற்காக யோகிகளும் ஞானிகளும் சித்தர்களும் மகான்களும் தங்களை தாங்களே உணர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான யோக நிலையில் இருந்து இதைத்தான் அவர்கள் கடைபிடித்தார்கள். இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் பிறந்த சித்தர்களும் இருக்காங்க, பனிரெண்டு ராசியில் பிறந்த சித்தர்களும் இருக்காங்க. இந்த நவ கிரகங்களினுடைய தாக்கங்களின் பாதிப்புகளில் அதன் அழுத்தங்களில் அப்படி எல்லா வித தோஷங்களிலும் பிறந்த சித்தர்களும் இருக்காங்க. சாதக பாதகம் இல்லாத ஒரு சூழல். இது எல்லாமே எது நடந்தாலும் அது அவர்களை அணுகாது, அவர்களை தொடாது, அவர்களை தீண்டாது, அவர்கள் பக்கமே வராது. அப்படி ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு இப்போ சொல்கிறேன். ஒருவர் பிறப்பெடுப்பதற்கு அவர்களுடைய ஆன்மாவின் விட்டு போன ஒரு மிச்சம் தொச்சமான ஒரு சில அபிலாசைகள் இருக்கும். அந்த அபிலாசைகளுடன் அந்த ஆன்மா அதை தீர்க்காமல் அது பூரணத்துவம் அடையாது. அப்போ உடல் அழிந்துவிடும், உயிர் பிரிந்துவிடும், ஆன்மா அப்படியே இருக்கும். இதுதான் நம்மளுடைய சனாதன தர்மத்தின் மறுபிறப்பிக்கான ரகசியத்தின் முன்னோர்கள் வகுத்து வைத்த ஒரு அற்புதமான காரண காரியங்களை அவர்கள் ஆய்ந்து செய்து அனுபவத்தின் வாயிலாக உணர்ந்திருக்காங்க. அதை நம்மளுக்கும் சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட ஆன்மா பிறப்பெடுக்கும் பொழுது அதனுடைய ஆன்மாவினுடைய முற்பிறவி விதியின்படி அந்த விதியின் அளவீடுகளுக்கு தகுந்தாற் போல இந்த ஆன்மா இந்த அளவீடுகளை பாவ புண்ணியங்களை சேர்த்து வச்சிருக்கு. அப்ப இந்த ஆன்மாவுக்கு ஒரு உடல் வேண்டும் அல்லவா? அந்த உடல் கிடைத்தால்தான் பிறகு அந்த உடல் சார்ந்து ஒரு உயிர் கிடைக்கும். அப்போ அவர்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னா, இந்த பாவ புண்ணியங்களை கணக்கில் எடுத்து இதற்கு தகுந்த ஒரு ஃபைலை வந்து கரெக்டான ஒரு பெற்றோர்களை அவர்களுக்கு ஜாயின் பண்ண வேணும். அப்போ இவர்களுடைய வயிற்றுல இந்த பாவ புண்ணியம் இருக்கக்கூடிய முற்பிறவியில் இருக்கக்கூடிய இந்த ஆன்மா இவர்களுடைய வயிற்றில் தான் பிறக்கணும்னு தீர்மானம் பண்ணோன்னே இந்த ஆன்மாவுக்கு ஒரு உடல் கிடைத்து விடுகிறது. அந்த உடல் ஒரு தாயின் வயிற்றில் கருவாக உருவாகிறது. அந்த தாய் தந்தையருடைய கர்மாவை சேர்ந்து முற்பிறவியில் இருக்கக்கூடிய இந்த ஆன்மாவின் கர்மாவும் சேர்ந்து இயங்கக்கூடிய ஒரு விஷயத்தில் உடல் கிடைத்து உயிர் கிடைத்து இப்போ ஆன்மா அதனுடைய தன்மையில் மனித பிறப்பெடுப்பதற்கு தயாராகி விடுகிறது. பத்து மாதம் கழித்து ஒரு குழந்தை பிறக்குது. அந்த பிறக்கிற நேரத்தை வைத்து கிரகநிலை வைத்து அதனுடைய விதி தீர்மானிக்கப்படுகிறது. ஏங்க, குழந்தை பிறக்கிறது தான் ஜாதக ரீதியாக வந்து சரியான நேரமா, இல்லை குழந்தை கருக்கூடுற நேரம்தான் சரியான நேரமா அப்படிங்கிற விதண்டாவாதமெல்லாம் நிறைய பண்ணுவாங்க. அதுக்கு தான் இந்த முன்னுதாரணமாக இந்த விஷயத்தை சொன்னேன். முழுமையான ஒரு மனித தன்மையுள்ள ஒரு குழந்தை பிறக்கும் இந்த பூமியில் இந்த குழந்தை சுவாசத்தை உள்வாங்கி வெளியே எப்பொழுது விடுகிறதோ அப்பொழுது வீரென்று ஒரு கத் ஒரு சத்தம் விடும் எந்த குழந்தையுமே. அந்த அதுதான் முதல் காற்றை சுவாசித்து இங்கே இருக்கக்கூடிய பிராணனை அது இயக்குவது. அந்த பிராணனை இயக்கும் நேரத்தில் தான், அந்த நேரத்தில் தான் date of birth, time of birth, place of birth என்ற மூன்றையும் கணக்கில் விட்டு பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம், அப்போ இதையெல்லாம் கால்குலேட் பண்ணி ஒரு ஜாதகத்தை அந்த கிரக நிலையிலிருந்து பஞ்சாங்கத்தை பார்த்து வகுத்து இருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் இனிமேல் இருக்கக்கூடிய விதியும் இதற்கு முன் இருந்த விதியும் பூர்வ புண்ணியத்தில் பெற்றோர்களுடைய விதியும் மூன்றும் சேர்ந்து இயங்கக்கூடிய ஒரு வாழ்க்கையை அவர்கள் வாழ்கிறார்கள். இதுதான் அடிப்படை. இப்படி பிறக்கக்கூடிய குழந்தைகள் எந்த விதி, எந்த சூழல் என்னவோ இருந்துட்டு போகட்டும். அப்போ இது எல்லாம் பாசிட்டிவாக எப்படி மாற்றுறது அப்படிங்கிறதுக்கு தான் இப்போ நம்ம வர்றோம். ஒரு ஆன்மா அப்படிங்கிறது லக்னம். சூரியன் நின்ற இடம்தான் ஒரு குழந்தை பிறக்கக்கூடிய லக்னம். அந்த இடம்தான் ஆன்மா. அடுத்தது ராசி. எந்த ராசியோ அந்த ராசியில் சந்திரன் இருக்கும். சந்திரன் இருக்கக்கூடிய இடம்தான் அந்த குழந்தையுடைய ராசி. அதுதான் உடல். சந்திரன் தான் உடல். அப்போ உயிர், இந்த உடல் எந்த நட்சத்திர சாரத்தில் பாதத்தில் அமர்ந்திருக்கிறதோ அதுதான் உயிர். நல்லா புரிஞ்சுங்க. லக்னம் ஆன்மா, ராசி சந்திரன் இருக்கக்கூடிய இடம் உடல், சந்திரன் இருக்கக்கூடிய அந்த சாரத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரம்தான் உயிர். அப்போ ஆன்மா, உடல், உயிர் இது மூன்றும் சேர்ந்து ஒரு மனித பிறப்பு எடுத்து விட்டது. இப்போ இந்த மூணு தான் ஒரு மனிதனுடைய பிறப்புக்கு அடிப்படை. ஆன்ம பலம் இல்லைன்னா உடல் நசிந்துவிடும். உடல் நசிந்து விட்டால் உயிர் சக்தி இழந்துவிடும். இப்போ இந்த மூணும் இயக்க விசையில் பலம் இழந்து போகும் பொழுது பலவிதமான நோய் நொடிகளுக்கு ஒரு மனிதன் ஆளாகிறான். அது பலவிதமான காரணிகளாக முற்பிறவியில் இருக்கக்கூடிய பாவ புண்ணியங்களை கணக்கெடுத்து இந்த நோயை அந்த நோயை நம்மெல்லாம் சொல்லிக்கிறோம். இதெல்லாம் எங்கிருந்து இப்படியெல்லாம் வருது அப்படின்னா, தன்னிலை அறியாமல் யாரெல்லாம் வாழ்க்கை ஆரம்பிக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் பிணி, பீடை, நோய், கடன், எதிரி அனைத்தும் உருவாகும். நிச்சயமா விட்டேத்தியான வாழ்க்கை யாரெல்லாம் வாழ்கிறார்களோ, நம்ம ஏன் பிறந்தோம், ஏன் நம்ம வாழ்கிறோம், எதற்காக நம்ம சாகிறோம், இந்த மூணு விஷயங்கள் உள்ளே இருக்குது. ஏன் பிறந்தோம், ஏன் வாழ்கிறோம், மீண்டும் ஏன் நாம் இறக்கப் போகிறோம், இந்த மூன்று விதமான கேள்விகளுக்கு எந்த மனிதன் தனக்குள் சுயத்தை அறியக்கூடிய அந்த கேள்வியை முன்னே வைத்து ஆன்ம பலத்தையும் உடல் நலத்தையும் உயிர் சக்தியையும் காக்கிறானோ அவனுக்கு எந்த தீய கிரகமும் எந்த தீய தசா புத்திகளும் எந்த ஒரு தோஷங்களும் வேலையே செய்வதில்லை அப்படிங்கிறதான் மிகப்பெரிய ரகசியம். இந்த ரகசியத்துக்கு என்ன தான் பண்ணுறது அப்படின்னா சிம்பிள். ஆன்ம பலத்தை அதிகப்படுத்துங்க. ஆன்ம காரகன் யார்? சூரியன். அப்போ சூரியனை நீங்கள் வந்து அதிகாலையில் சூரியன் உதிப்பதற்கு முன்பே எழுந்து சூரிய நமஸ்காரம் பண்ணணும். சூரிய மந்திரங்கள் நிறைய இருக்குது. அஸ்வத் வஜாதி வித்மகே பாசகஸ்தாய தீமகே தன்னோ சூரிய பிரஜோதயாத் அப்படிங்கிற மந்திரத்தை ஒரு முறை சொல்லுங்க, மூணு முறை சொல்லுங்க, ஏழு முறை சொல்லுங்க. தினமும் அற்புதமான பலன் கிடைக்கும். அஸ்வத் வஜாய வித்மகே பாசகஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரஜோதயாத். மைய மந்திரம், சூரிய பகவானுக்கான அற்புதமான ஒரு மந்திரம் இது. இதை நீங்கள் சொல்லுங்கள். அப்போ இதைய சொல்லி வழிபட்டு இதற்கான தயார் நிலையில் சூரியன் எதிர்கொள்வதற்காக நீங்கள் குளித்து ரெடியாகி அஞ்சரை டு ஆறு மணிக்குள்ளே சூரிய நமஸ்காரம் பண்ணிடணும். பண்ணிட்டு அடுத்தது நீங்கள் தொடங்கக்கூடிய, செய்யக்கூடிய, படிக்கக்கூடிய எந்த விஷயம் இருக்கோ அந்த க்ளீனாக கிளம்புறதுக்கான ஷெட்யூல் போட்டு கிளம்பிடுங்க. முடங்கி விடாதீர்கள். முடங்காவது நடந்து விட்டால் ஆன்ம பலம் கெட்டுவிடும். சூரியன் மிக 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 சுறுசுறுப்பான ஒரு ஷெட்யூல் போட்டு பர்ஃபெக்டான டைமிங் கீப்பப் பண்ணுறவர். அப்படி ஒரு ஆள், டிப்ளமேட்டிக்கான ஒரு ஆள் தான் சூரியன். அதனால தான் எல்லா உயிரினங்களையும் இங்கே வந்து காக்கக்கூடிய ஒரு தலைமை சூரியன் அந்த நாராயணனிடம் இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு பக்காவான டைமிங்கில் இயங்கக்கூடிய சூரியனும் மந்தமாக எதையுமே ஒத்தி போடலாம், நாளைக்கு பண்ணிக்கலாம், இப்போ ஆகாது அப்படின்னு மந்த நிலையிலேயே யோசிக்கக்கூடிய சனி பகவானும் நேர் எதிராக இருப்பதனால சூரியனுக்கும் சனிக்கும் ஆகாது அப்படிங்கிற ஒரு சாஸ்திர சம்பிரதாயத்தில் இருக்கக்கூடிய விஷயம் ப்ராக்டிக்கலாக தான் இருக்கு. சனியுடைய காரகத்தின் பிடியில் இருப்பவர்கள் அனைவருமே சனி தசை நடக்குதுங்க, பாத சனிங்க, அந்த சனிங்க, இந்த சனிங்க, அஷ்டம சனிங்க, அப்படி எல்லாம் சொல்கிறோமில்லங்க. எந்த சனியும் எந்த சூழ்நிலையிலும் வேலை செய்யாமல் இருக்கணும்னா சூரியனுக்கு முன்பே நீங்கள் எழுந்து காலை கடனை முடித்து குளித்து சூரியனை வணங்கி சூரியனுடைய ஒளி உங்களுடைய உடலில் குறைந்தது ஒரு பத்து நிமிஷம் படும்படியாக ஒரு வாக் போகணும், சூரிய நமஸ்காரம் பண்ணணும், சூரியனை வணங்கணும். கண்ணை மூடி அப்படியே உட்காருங்க. இதை பண்ணிங்கன்னா உலகத்தில் எந்த தோஷமும் உங்களை வந்து அண்டாது. ஏன்னா ஆன்மாங்கிறது ஒன்று பலப்பட்டு விட்டது. ஆன்மாவுடைய பாவ கணக்கில் இருக்கக்கூடிய அந்த கேள்விகளுக்கும் அதை தீர்ப்பதுக்கும் அதை உணர்வதற்கும் தான் இந்த பிறப்பெடுத்திருக்கோம் அப்படிங்கிற அந்த அறிவு வந்துடும். அப்போ ஒவ்வொரு நாளும் நீங்கள் வந்து சூரியன் முன்பு நிற்க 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 உங்களுக்குள்ளேயே ஒரு ஜோதியும் ஒரு இறைத்தன்மையும் ஒரு ஒளியும் உருவாகி நீங்கள் யார் என்பதை உங்களுக்கே வெளிச்சம் போட்டு காட்டும் பொழுது உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அத்தனையும் கண்ணாடி போல் உங்களையே நீங்கள் பார்க்கக்கூடிய ஒரு அற்புதம் நிகழும். அங்கே இறைவனை காணக்கூடிய ஒரு பெரும் ஜோதியையும் நீங்கள் உணரலாம். இதுதான் அற்புதம். இது நிகழ்ந்து விட்டால் உடல் பொலிவு பெறும், நோய் எதிர்ப்பு சக்தி கூடும், மன வலிமை அதிகமாகும். அப்பொழுது எடுக்கக்கூடிய காரியங்களில் தெளிவான சிந்தனை உருவாகும். மனது விகாசமாகவும் வெளிச்சமாகவும் அற்புதமான ஒருநிலைப்படுத்தப்பட்ட தன்மையுடனும் இருக்கும். அப்போ முன்னே நடக்கக்கூடியதை இப்பொழுதே கணிக்கக்கூடிய ஒரு ஞான நிலைக்கும் வந்துடுவீங்க. ஒரு காரியத்தை பிளான் பண்ணுறீங்க, தட்டு தடுமாறாமல் அது நடக்குமா நடக்காதா, செய்யலாமா வேண்டாமா அப்படின்னு உடனே ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டில் டிசைடிங் அத்தாரிட்டியான டிசைடிங் கெப்பாசிட்டி உங்களுக்குள்ள வந்துடும். முடிவெடுக்கும் திறன் யாருக்கெல்லாம் அதிகமாக இருக்கிறதோ அவர்களெல்லாம் மிகப்பெரிய ஆளுமையுள்ள வெற்றியாளர்களாக இந்த உலகத்தில் இருந்திருக்கிறார்கள். அரசியலாகட்டும், தொழில் துறையாகட்டும், கண்டுபிடிப்பு, விஞ்ஞானம், மாறு எல்லாமே அப்படித்தாங்க. நெருக்கடியான காலகட்டத்தில் சமயோகிதமாக உடனடியாக யாரெல்லாம் முடிவெடுக்கும் திறனில் இருந்திருக்கிறார்களோ அவர்கள்தான் தலைவராக இருந்திருக்கிறார்கள். ஐயோ என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது தடுமாறுபவர்களாம் யாருன்னா குழப்பமாக இருக்கக்கூடிய அந்த பலகீனமான மனநிலை இருக்கக்கூடியவர்கள். அந்த குழப்பமும் பலகீனமான மனநிலையும் பயமும் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் இருக்கக்கூடிய தடுமாற்றம் யாருக்கெல்லாம் நிகழும் என்றால் ஆன்மாவை உணராமல் ஆன்ம பலம் பெறாமல் இருப்பவர்கள்தான். ஆன்மா பலகீனம் அடைஞ்சுன்னா உடல் நலிந்து விடும். உடல் நலிந்து விட்டால் உயிர் சக்தி கரைந்து விடும். அப்புறம் ஒட்டுமொத்தமாக குறைந்தபட்ச வயசுலேயே நோய்வாய்ப்பட்டு நிறைய பேர் நம்ம பார்க்குறோமில்லைங்க, என்னன்னே தெரியலைங்க, பையன் மலிஞ்சிட்டு போகிறான், அதுங்க இதுங்க, மூச்சு திணறலுங்க, அதெல்லாம் கிடையாது. இதுக்கெல்லாம் அடிப்படையாக இருக்கக்கூடிய கர்மாங்கிறத இயக்கிறத அதோட சூட்சுமத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். பாசிட்டிவாக அதை இயக்கணும். உயிர் போகும் தருணத்திலும் கூட தன்னை உணரக்கூடியவர்கள் அந்த உயிரை, உயிர் சக்தியை, உடலை, உடல் ஆரோக்கியத்தை ஆன்ம பலம் கொண்டு மீட்டெடுத்து மீண்டும் அந்த நிலையிலிருந்து தப்பித்து வந்து, அதனால தான் சொல்லுவாங்க மயிர் இலையில் உயிர் தப்பிச்சாருங்கம்பாங்க, நூல் இலையில் உயிர் தப்பிச்சாம்பாங்க. அவங்களுக்கு எப்படி நடக்குது அதெல்லாம்? அந்த நேரத்தில் அந்த ஆன்மா மிகச்சரியாக ஒரு பலத்துடன் வேலை செய்து அவர்களை காப்பாற்றி இருக்கும். அதுதான் விஷயம். ஏதோ விதிங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம், ஏன் அவங்களே சொல்லுவாங்க. ஆனால் அந்த விதி சும்மா இயங்காது. காரண காரியமின்றி எந்த விதியும் எங்கேயும் வேலை செய்யாது. அதை புரிஞ்சுக்குங்க. எதுவும் இங்கே அதுவாக நடந்ததில்லை. அப்படியே படுத்து கிடப்போம், நம்ம ஜாதகம் தான் நல்லா இருக்குல்ல, நம்ம தான் கோடீஸ்வரன் நல்லா சொல்லிட்டாங்கல்ல, இந்த கட்டத்தில் அந்த கிரகம், அந்த கட்டத்தில் இந்த கிரகம், அவன் அவனை பார்க்குறான், இவன் இவனை பார்க்குறான், கட்டத்தில் வேணால் பார்ப்பான், வாழ்க்கையில் உங்களை ஏறெடுத்தும் கூட பார்க்க மாட்டாங்க. ஏன்னா வீட்டுக்குள்ளே முடங்கி கிடக்கிற ஒரு மனிதனை எந்த கிரகமும் ஏறெடுத்தும் கூட பார்க்காது. அதுதான் உண்மை. இன்னும் சொல்லப்போனால் காரி துப்பிட்டு போயிடும். அதனால் முடங்கக்கூடிய விஷயத்திலிருந்து முதல்ல வெளியே வாங்க. வேலையே இல்லைங்க எங்கேயும் போகிறது. முதல்ல வெளியே வந்தால் தாங்க வேலை கிடைக்கும். சிந்தனை என்பது ஒருமுகப்படுத்தப்பட்டு உங்களை நீங்கள் அறிந்து உங்களுக்குள் இருக்கக்கூடிய நிறை குறைகளை நீங்களே சரி பண்ணக்கூடிய ஒரு ஆளுமையுள்ள ஒரு மனிதனாக நீங்கள் உருவாகும் பொழுது மட்டும்தான் உங்களுக்குள் இருக்கக்கூடிய உங்கள் திறனை நீங்கள் அறிந்து அதன் அற்புதத்தை நீங்கள் பயன்படுத்தி உங்களுக்கான ஒரு பாதையை போட்டு உங்களுக்கான வாழ்க்கையை வாழ்ந்து உங்களுக்கான உறவு நிலை எல்லாத்தையும் உயரக்கூடிய ஒரு சமூகத்தில் அந்தஸ்துள்ள ஒரு மனிதனாக பிரகாசிக்க முடியும். எதுவுமே தெரியலைங்க, எல்லாமே ஏமாத்துறாங்க. அவங்க சரியில்லை, இவங்க சரியில்லை. புறத்தில் பேசிக்கொண்டே இருந்தால், புறம் பேசிக்கொண்டே இருந்தால் உங்களுடைய அகத்தில் இருப்பது அத்தனையுமே அழுக்காகிவிடும். ஜோதி என்பது உள்ளே இருக்கக்கூடியது. அதை மேலே எழும்பி கொண்டு வந்து கண்ணுக்கு மத்தியில், புருவத்தின் மத்தியில் வைத்து பார்க்கும் பொழுதுதான் இந்த உலகத்தின் உண்மையான வெளிச்சம் உங்களுக்குள்ளே பிரகாசமாக தெரியும். அதுக்கு முன்பு உங்களுக்கு முன்னாடி இருக்கிறது பூரா இருட்டாகத்தான் இருக்கும். அந்த இருட்டில் போய் குருட யானை தடவை சொன்ன கதை தான் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். நல்லவங்களை கெட்டவங்கன்னு சொல்லுவீங்க, உதவி செய்ய வந்தவர்களை மோசம் என்று பேசுவீர்கள், ஏமாத்து வந்தவனை தலைமேல் வைத்து கொண்டாடுவீங்க. இதெல்லாம் எதனால் நடக்குது? சுய புத்தி சரியாக வேலை செய்யவில்லை என்றால் இது நடக்கும். சுய புத்தி ஏன் வேலை செய்யலை? கட்டம் சரியில்லைங்க. கட்டமெல்லாம் ஒரே கட்டம் தான் ஐயா. நீ உன்னை உணரக்கூடிய ஆன்மாவை பலப்படுத்தவில்லை. உனக்கு வாழ்வளிக்கக்கூடிய இன்னைக்கு ஒரு சூரிய வெளிச்சத்தில் ஒரு செடி வளராவிட்டால் அந்த செடி பட்டு போய்விடும். அப்போ நம்ம உண்ணக்கூடிய உணவு, தண்ணியில் இருக்கக்கூடிய உயிர் சத்து, காற்றில் இருக்கக்கூடிய ஆக்சிஜன் எல்லாத்தையுமே தீர்மானிக்கக்கூடியது சூரிய ஒளி தான். இந்த ஒளியிலிருந்து வரக்கூடிய இந்த அற்புதம் தான் நம்மளோட உயிர் சக்தி. அந்த உயிர் சக்தியை இயக்குவது எது? ஆன்மா. அந்த ஆன்மாவை யாரு? அந்த ஆதித்யன், சூரியன். அவனை வணங்கி நம்மை உணர்ந்தால் மட்டும்தான் நமக்குள்ள இருக்கக்கூடிய வெளிச்சத்தில், நமக்குள்ள ஒளிரக்கூடிய கதிர்வீச்சில் இறைவன் இருப்பதை நம்ம உணர முடியும். அப்பொழுதுதான் நம்ம உயிர் சக்தி மேலே வரும். உயிர் சக்தி வந்தால்தான் விழிப்புணர்வு வரும். இது நல்லது, இது கெட்டது, அது ஆகாது, இது ஆகும் அப்படிங்கிறதெல்லாம் எது தீர்மானிக்குது? உயிர் சக்தி தான் தீர்மானிக்குது. அந்த உயிர் சக்தி தான் விழிப்புணர்வு. அந்த விழிப்புணர்வு வேலை செய்ய வேண்டும் என்றால் உடல் பலம் வேண்டும், உடல் ஆரோக்கியம் வேணும். வயிற்று வலிங்க, காது வலிங்க, தலை வலிங்க அப்படின்னா கண்ணு முன்னாடி எது வந்தாலும் உங்களுக்கு தெரியாது. நீங்கள் விரும்பி சாப்பிட்ற பிரியாணி கொண்டு வந்து வச்சாலும் கூட உங்களால் சாப்பிட முடியாது. வயிறெல்லாம் வலினா எவன் பிரியாணி திம்பா, ஐஸ்கிரீம் திம்பா சொல்லுங்கள். நோயாளி படுத்த படுக்கையாக இருக்கிறவன்ட்டு கொண்டு போய் அறுசுவை உணவுலாம் வச்சு பாருங்கள். உலகத்தில் அவனை மாதிரி கோவப்படுறவன் உலகத்தில் எவனுமே இருக்க மாட்டான். ஏன்டா இதெல்லாம் கொண்டு வந்து என் முன்னாடி வைக்கிறீங்க? நானே வந்து இன்றைக்கும் நாளைக்கும் இருக்கேன். ஏன் இருக்காங்க? நல்லா இருக்கும் பொழுது தன்னை கவனிப்பாமல் தன்னை பாதுகாக்காமல், தன்னை உணராமல், ஆரோக்கியத்தை பேணாமல் இப்படியெல்லாம் இருந்துட்டு மற்றவங்க மேலே பூரா பழி சொல்கிறது. அவன் சரியில்லை, இவன் சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லை, அது கெட்டு போச்சு, இது கெட்டு போச்சு. உன்னுடைய உணர்வில் நீ சரியாக இருந்தால் விஷத்தையும் கூட உன் உடல் செரிக்கும், அதையும் கூட உனக்கு சக்தியாக மாற்றும். அந்த வல்லமை முன்னோர்கள் தன்னுடைய வாழ்வில் கடைப்பிடித்திருக்கிறார்கள். அதை தான் நம்மளுக்கு சொல்கிறாங்க. இதையும் நம்ம வந்து கடைப்பிடிக்காம, ஏங்க எந்த கோயிலுக்கு போனால் அந்த கிரகத்தோட தோஷம் தீரும், எங்கே போய் எதை செய்யலாம், அதை செய்யலாம், இதை செய்யலாம். வாழ்வியல் பரிகாரத்தை முதல்ல யார் மேற்கொள்கிறார்களோ அவர்கள் தான் சிறப்பான வாழ்க்கை வாழ முடியும். புதன் கெட்டு போச்சுன்னா என்ன பண்ணணும்? முடங்கி படுக்கக்கூடாது, படுத்துட்டே யோசிக்கக்கூடாது. புதன் அதைத்தான் செய்யும். பத்து முறை ஒரு நாளைக்கு பாத்ரூம் போயிட்டு வர சொல்லும். ஆனால் குளிக்கவே மாட்டாங்க கடைசி வரைக்கும். பத்து முறை பாத்ரூம் போயிட்டு வந்துடுவாங்க. ஒன்றுக்கு இருக்கிறதுக்கு ஒரு டைமு, டாய்லெட்டுக்கு ஒரு டைமு, பல்லு விளக்கறதுக்கு ஒரு டைமு. அந்த பல்லு விளக்கிட்டு வாய் கொப்பளிக்க மறந்துடுவாங்க. வெளியே வந்து நாய் முடிச்சிட்டு இருப்பாங்க, அதுக்கு ஒரு டைமு. அப்புறம் கடைசியாக வந்து சரி குளிக்கலாமா குளிக்க வேண்டாமான்னு யோசிச்சுட்டு ரெண்டு முறை போயிட்டு வந்துட்டு அப்படியே ஒரு ஏழு டைம், எட்டு டைம், பத்து டைம் ஆயிரும். மணி பத்துக்கு மேலேயும் ஆயிரும். இப்போ இது வரைக்கும் இவங்க குளிச்சிருக்க மாட்டாங்க. இதுக்கு மேலே குளித்து யோசனை பண்ணையில் இனி போய் என்னத்தை பண்ணுறது, காலம்தான் போச்சே அப்படின்னு சாப்பிட்டு அப்படியே தலைக்கு கையை கொடுத்து டிவி பார்த்துருப்பாங்க. அப்படியே பன்னெண்டு வரைக்கும் அப்படியே சீரியல் ஓடிக்கிட்டே இருக்கும். அப்படியே கண் லேசாக சாயும், முழிச்சு பார்ப்பாங்க, விசில் வரும். அம்மா அழகாக வந்து அந்த வானொலியில் ஏதோ காயெல்லாம் வறுத்து இவரை எழுப்பும். மறுபடியும் சாப்பிட்டு மறுபடியும் படுத்துக்குவாங்க. இதுதான் புதன் கெட்டு போச்சுன்னா அவங்க வாழ்க்கையில் நடக்கிறது. அப்போ அதுக்கு என்ன பரிகாரம்? அப்படியே ஆப்போசிட்டாக மாறணும், வாழ்வியலை மாற்றணும், அதுதான் பரிகாரம். ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு அமைப்பு இருக்குது, அத்தனையும் செயலில் தான் இருக்குது. அந்த செயல் என்னங்கிறது தான் நம்மளுடைய வாழ்க்கையில் சூட்சுமம். அதைத்தான் நம்ம வந்து இன்றைக்கி ஆஸ்ட்ரோ சைக்காலஜிங்கிற கான்செப்டில் ஒவ்வொரு கிரக அமைப்புக்கான குணங்களிலிருந்து ஒவ்வொரு மனிதனுக்கும் தீர்வு சொல்லிகிட்டு இருக்கோம். அது எந்த தீர்வாக இருந்தாலும் தெய்வத்துடைய அனுகிரகத்தில் நம்மெல்லாம் ஒன்றும் கிடையாது. முன்னோர்கள், குருமார்கள், யோகிகள், ஞானிகள் அவர்கள் அருளிய அந்த வாக்கு, நாம் அதில் வந்து சில விஷயங்கள் தாயுடைய மாசாணியுடைய உத்தரவில் அருள் வாக்கில் ஏதோ அது நடந்துகிட்ருக்கு. அது பெரும் பாக்கியம். அதை விட நம்மளிடம் வருபவர்களுக்கு பெரும் பாக்கியம். ஏன்னா அவர்களுக்கு அது கொடுத்து வச்சனால தான் இது வாக்காக அவர்களுக்கு சொல்லப்படுகிறது. அதை வாழ்வியல் அவர்கள் கடைப்பிடித்து ஏடு ஈடேறி மேடேறி வந்து இன்றைக்கி நல்லா இருக்காங்க. இப்போ வாழ்வியலுடைய சார்ந்து மாற்றத்தை நம்மளுடைய நடைமுறைப்படுத்தக்கூடிய வாழ்க்கையில் வாழக்கூடியவர்களுக்குத்தான் கிரகத்தின் அமைப்பும் பிறப்பின் அமைப்பும் ஆன்ம பலமும் உடல் பலமும் உயிர் பலமும் ஒன்றிணைந்து ஒரு அற்புதமான வாழ்க்கையில் ஒரு தரமுள்ள மனிதனாக உருவாக்கும். அதுதான். அதனால் ஆன்மாவை பேணுங்கள் தியானத்தினால், உடலை பேணுங்கள் உடற்பயிற்சியால், உயிரை சக்தியூட்டுங்கள் விழிப்புணர்வால். இந்த மூன்றும் இருந்தால்தான் உங்களுடைய வாழ்க்கை மிக செம்மையான வாழ்க்கையான இந்த பிறப்பிலிருந்தே உங்களுக்கு அர்த்தமுள்ள வாழ்க்கையாக உருமாறும். எல்லா கிரகங்களும் உங்களை பார்த்தாலே சல்யூட் அடித்து டிசிப்ளின் ஆளாளியா, முதல்ல அவருக்கு வழிவிடியா அப்படிங்கும். சீரியஸா. அதுலேயும் ராகு கேதுகளுக்கெல்லாம் உங்களை ரொம்ப பிடிச்சி போயிடும். சனி பகவானெல்லாம் உங்களை வச்சு கொண்டாடுவாங்க. எப்படிப்பட்ட ஆளியா, ஒரு குறைநிறை எதுவுமே கிடையாது, எல்லா பேப்பரும் கிளியராக இருக்கியா, எந்த டாக்குமெண்ட்ஸும் அவர்கிட்ட வந்து எதுவுமே வந்து லைசன்ஸ் இருக்குது, இன்சூரன்ஸ் இருக்குது, எஃப்சி கரண்ட் இருக்குது, வண்டி கிளியராக வச்சுருக்கிறாரு, ஸ்டிக்கர் அப்படி இப்படி எல்லாமே இருக்குது பார், ஆல் டாக்குமெண்ட்ஸ் கிளியர், அவர் வெளிவிடு அப்படிம்பாங்க. எங்கே? Traffic police. அந்த டிராஃபிக் போலீஸ் தான் சனி பகவான். இதான் விஷயம். டாக்குமெண்ட்ஸ் இருக்கா இல்லையான்னு நம்மளுடைய தாய் தந்தையருடைய வழியில் இருக்கக்கூடிய பூர்வ புண்ணியங்களை எடுத்து சொல்லக்கூடியவங்க தான் ராகு கேது. சரிங்களா? அதனால தான் நம்மளுக்கு எதுக்காலேயே வருவாங்க. இப்போ எதுக்கால வந்தால் என்ன ஆகும்? எங்கேயும் தப்பிக்க முடியாது. யாரை கண்டும் நம்ம பயப்பட வேண்டாம். நம்ம ஒழுக்க நியதியுடன் அற்புதமான வாழ்வியலின் அந்த அற்புதத்தை உணர்ந்து ஆன்ம பலத்துடன், உடல் நலத்துடன், உயிர் சக்தியுடன், விழிப்புணர்வுடன் உங்களை மேம்படுத்தக்கூடிய அற்புதமான பயிற்சிகளை மேற்கொண்டு முயற்சியுடன் வாழுங்கள். இந்த முயற்சி தான் திருவினையாக்கும். அந்த திருவினை தான் இத்தனை விஷயங்களை திருவடிகளுக்கே நம்மளை கொண்டு போய் சேர்க்கும். இறைவனடியில் சேர்க்கக்கூடியது அதுதான். அதனால் மயங்காமல், கலங்காமல், யோசிக்காமல் அப்படி எடுத்த காரியத்தில் உடனடியாக செயல்படுங்க, நல்லதே நடக்கும். பதினாறு செல்வங்களுடன் உங்கள் வம்சாவளி தலைத்தோங்க. தாய் மாசாணி துணை இருந்து காத்தருளுங்க. அருளிய குருமார்களுக்கும் வழிகாட்டிய ஆன்றோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் சித்தர்களுக்கும் நல்வழிப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய தாய் மாசாணிக்கும் கோடான கோடி நன்றிகள்.